ஒருவர் தனது பதவியை ராஜினாமா
ராமகிருஷ்ணன் தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தொடர்ந்து நம்மோடு இணைகிறார் அரவிந்த் அவர்கள், அரவிந்த் குணசேகரன் அவர்கள் இணைகிறார். சார், திடீரென்று தேர்தல் ஆணையர் திரு அருண்கோயல் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடைய பதவிக்காலம் இன்னும் 2-3 வருடங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க சார்?
தேர்தல் ஆணையராக அருண் கோயல் நியமிக்கப்பட்டதே ஒரு பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. அதாவது இவர் பஞ்சாப் மாநிலத்தை பஞ்சாப் கேடரை சேர்ந்த ஒரு IAS அதிகாரி. இவர் பணியில் இருக்கும் போதே இவர் திடீரென விருப்ப ஓய்வு கேட்கிறார். விருப்ப ஓய்வு இவர் விண்ணப்பித்ததிலிருந்து 24 மணி நேரத்திற்குள்ளாக இவர் இந்திய தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுகிறார். இந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற போது கூட உச்சநீதிமன்றம் இதே கேள்வியை தான் முன்வைத்தார்கள். 24 மணி நேரத்திற்குள்ளாக இவரை எப்படி தேர்தல் ஆணையராக மத்திய அரசு நியமித்தது, இவருடைய ஃபைலை எப்படி 24 மணி நேரத்துக்குள்ளாக கிளியர் செய்து, அதாவது ஒப்புதல் வழங்கி மத்திய அரசு இவரை நியமித்தார்கள் என பல பல கேள்விகளை உச்சநீதிமன்றமானது மத்திய அரசிடம் கேட்டிருந்தது. இன்ஃபேக்ட் இவரை நியமித்ததற்கான அனைத்து கோப்புகளையும் உச்சநீதிமன்றமானது தங்கள் முன் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதனை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருந்தது. எனவே இவருடைய நியமனமே ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளான நியமனம் தான். ஏனென்றால் இவர் பதவியில் இருக்கும் போதே விருப்ப ஓய்வு பெற்று விருப்ப ஓய்வு விண்ணப்பம் கொடுத்ததிலிருந்து வெறும் 24 மணி நேரத்துக்குள்ளாக இவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுகிறார். எனவே இது பெரும் சர்ச்சையை எழுப்பியிருந்தது. தற்போது எப்படி இவருடைய நியமனம் மிக ஒரு சடனாக ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளாக இவருடைய நியமனம் நடைபெற்றதோ அதே போல இவருடைய ராஜினாமும் ஒரு சடன் ஒரு திடீரென இவருடைய ராஜினாமும் வந்திருக்கிறது. ஏனென்றால் தற்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையமானது தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் நடத்துவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதாவது அடுத்தது ஒவ்வொரு மாநிலமாக சென்றிருந்தார்கள். தமிழ்நாட்டில் பிப்ரவரி கடைசி வாரத்தில் தமிழகம் வந்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால் சென்றிருந்தார்கள். ஒவ்வொரு மாநிலமாக சென்று 12, 13 ஆகிய தேதிகளில் ஜம்மு காஷ்மீர் செல்ல இருப்பதாகத்தான் இவர்களுடைய பயண திட்டம் இருந்தது. நமக்கு கிடைத்த தகவல் பிரகாரம் இவர் கொல்கத்தா, அதாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணைய குழுவானது கொல்கத்தா சென்று அந்த தேர்தல் பிரிப்பரேஷன், அதாவது தேர்தல் ஏற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை ஆய்வு செய்திருந்த போதே அங்கிருந்தே அருண் கோயல் திடீரென டெல்லி திரும்பிவிட்டதாகத்தான் நம்முடைய தகவல் தெரிவிக்கின்றது. எனவே திடீரென அவர் கொல்கத்தா ஆய்விலிருந்து விடுபட்டு திடீரென அவர் டெல்லி திரும்பி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினம் அவருடைய ராஜினாமாவானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இன்றைய தினம் தன்னுடைய ராஜினாமாவை நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததாகவும், குடியரசுத் தலைவர் மத்திய சட்ட அமைச்சகம் மூலியமாக குடியரசுத் தலைவர் மாளிகையானது இதனை ஆய்வு செய்து இதனை அவருடைய ராஜினாமா ஏற்றிருக்கிறார்கள். தற்போது அவருடைய ராஜினாமா வந்து ஏற்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டு பெரிய சவால்களை, இரண்டு பெரிய முக்கியமான கேள்விகளை முன்வைக்கிறது. ஒன்று, ஏன் அருண் கோயல் ராஜினாமா செய்தார்? அதாவது தேர்தல் ஆயத்த பணிகளில் நடந்து வரும்போது ஏன் தற்போது திடீரென அவர் ராஜினாமா செய்தார் என்ற கேள்வி மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இரண்டாவதாக கிடைக்கப்பெறும் தகவல் என்னவென்றால், இவருக்கும் தலைமை தேர்தல் ஆணையருக்கும் கருத்து வேறுபாடு இருந்ததா, அதனால் இவர் ராஜினாமா செய்தாரா என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் ஏனென்றால் இதற்கு முன்பாக இதே போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது அப்போதைய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த சுனில் அரோராவுக்கும் அதே போல அப்போது தேர்தல் ஆணையராக இருந்த அசோக் லவாசா இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் அசோக் லவாசா இதே போல அவரும் ராஜினாமா செய்தார். ஆனால் அசோக் லவாசா கேஸை பொறுத்தவரை அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகளுக்கு இடங்களில் வருமான வரித்துறையும் அவர்களுக்கு சோதனை நடத்தியிருந்தார்கள். ஏனென்றால் அசோக் லவாசா ஒரு விவகாரத்தில் அப்போதைய தலைமை தேர்தல் ஆணையருக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அப்போது பிரதமர் மற்றும் பாஜகவின் அப்போதைய மூத்த தலைவரான அமித்ஷா இருவருக்கும் எதிரான ஒரு தேர்தல் வழக்கில் ஒரு மாறுபட்ட கருத்தை எடுத்திருந்தால் அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் அவருடைய மனைவி மற்றும் மகள் இல்லங்களில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது எனவும் பல செய்திகள் நாம் படித்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து அசோக் லவாசா எனக்கு இந்த பொறுப்பே வேண்டாம் என அவர் தன்னுடைய தேர்தல் ஆணைய பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்து விலகிக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் ஆணையர் தற்போது மிகப்பெரிய செய்தியானது தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்திருக்கிறது. தற்போது அருண் கோயலும் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த ராஜினாமா என்பது தன்னுடைய சொந்த காரணத்துக்காக, தனிப்பட்ட காரணத்துக்காக ராஜினாமா செய்தார் என்று எடுத்துக்கொண்டாலும், ஆனால் தற்போதைய காலத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். தேர்தல் அறிவிப்பதற்கு இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கிறது. குறைந்த எப்படி பார்த்தாலும் அடுத்த வாரம் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது தேர்தல் அறிவிப்புக்கு வெறும் ஒரு வாரத்துக்கு முன்பாக அருண் கோயல் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். பல கேள்விகளை இது எழுப்பியிருக்கிறது. எவ்வாறு தேர்தல் ஆணையம் இதற்கான பதிலை கொடுக்க இருக்கிறார்கள்? தற்போது அருண் கோயல் ராஜினாமா செய்துவிட்டார். தற்போது இரண்டு பதவிகள் காலியாக இருக்கிறது. எப்படி இந்த இரண்டு பதவிகளும் அவர்கள் நிரப்பப் போகிறார்கள் என்ற பல்வேறு கேள்விகள் தற்போது எழுந்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.